Hi all, welcome to Akilavlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தமல்லி பொடி. இது வந்து சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு பவுலில், ஒரு குட்டி பவுலில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஏற்கனவே என்கிட்ட ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், இருக்குது. வீடியோக்காக நான் கொஞ்சமாக போடுறேன். ஒரு கப் வந்து உளுந்து, இந்த கை விடாமல் ஆயிலெலாம் எதுவும் போடக்கூடாது, ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா செவக்க வறுத்துக்குங்க. எல்லா பருப்பும் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி வறுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு செவந்துச்சுன்னா போதும். இங்கே பாருங்கள், எல்லா பருப்பும் ஒரே மாதிரி கலராக இருக்கும். தீயாமல் கொஞ்சம் பார்த்து உஷாராக வறுத்து எடுத்துக்கோங்க. ஊற்றிக்கலாம். கப் வந்து கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு நவ நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்புக்கு இது போதும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காரம் சேர்த்தி கூட போட்டுக்கோங்க. எந்த ஒரு இதுவுமே ஆயில் இல்லாமல் தான் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு இதில் போட்டுக்கலாம். கல்லுப்பில் கொஞ்சம் ஈரம் இருக்கும், அந்த ஈரப்பசை வந்து போகிறதுக்காக இதில் போட்டு லைட்டாக ட்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் புளி எடுத்து நார் எடுத்துகிட்டு கொட்டை இல்லாமல் வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டு ட்ரை பண்ணிக்கலாம். இது அப்படியே கூட மிக்சியில் போட்டு அரைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம பண்ணும்போது நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் ஒட்டிக்கும். சம்டைம்ஸ் அரையும், சம்டைம்ஸ் அப்படியே ஒன்றோட ஒன்று பவுடராக அதோட ஒட்டிக்கும் பொடியோடு சேர்ந்து. கொத்தமல்லி தலையை வாங்கி நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த இலைக்கு இந்த பருப்புக்கு இவ்வளோ வந்து இலை போதும். நான் அரை இது பண்ணி பவுட்ரு பண்ணி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. பொடி நல்லா கொர இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. மல்லித்தலையை தனியாக அரைச்சிக்குங்க, தவிர உளுத்தம்பருப்பு தனியாக நர நரன்னு அரைச்சிக்குங்க. அதே மாதிரி கடலப்பருப்பு ம மிளகாலாம் தனியாக அரைச்சிக்குங்க. அந்த மாதிரி புளியை கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் இதில் போட்டு அரைச்சி போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கடைசியாக பெருங்காய பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி ஜாரோ இல்லை ஏர்டைட் கண்டெய்னர் எதுலையாச்சும் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து ரைஸு கூட வந்து டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Akilavlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.